என்னுடைய அருமை தம்பி மாண்புமிகு அமைச்சர், மாவட்ட கழகத்தின் செயலாளர், என்னாலும் எல்லோருக்கும் இனியவர், தன்னுடைய ஆற்றல் மிகுந்த தலைமையினால் தமிழ்நாடு அரசினுடைய பள்ளி கல்வித்துறையையும் மாவட்ட கழகத்தையும் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஆருயிர் அண்ணன் தளபதியாருடைய வழிகாட்டுதலோடு இன்றைக்கு சிறப்புடன் செவ்வனே நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தம்பி மகேஷ் பொய்யாமொழி அவர்களுடைய அழைப்பின் பேரில் இந்த நிகழ்ச்சியிலே நான் கலந்து கொள்வதிலே நான் பெரும் மகிழ்ச்சியினை பெற்றிருக்கிறேன். தம்பி அவர்களுக்கு என்னுடைய நன்றியினை நான் தெரிவித்துக் கொள்வது என்னுடைய கடமை என்று நான் கருதுகிறேன். அவருக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு கழகத்தின் வாயிலாக ஏற்பட்டிருக்கக்கூடிய தொடர்பு என்பது மட்டுமல்லாமல் அமைச்சரவையிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய சகாக்கள் இருவர் என்கின்ற வகையிலே இல்லாமல் என்னுடைய உணர்வோடும் என்னுடைய உதிரத்தோடும் என்னுடைய உணர்வோடும் கலந்திருக்கக்கூடிய நீண்ட பாரம்பரியமிக்க எங்களுடைய குடும்ப உணர்வினுடைய ரங்கம்தான் தம்பி மகேஷ் அவர்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. அவருடைய பாட்டனார் நம்முடைய நினைவில் நெஞ்சில் என்றைக்கும் இடம்பெற்றிருக்கக்கூடிய அன்பு பெரியவர் ஐயா அன்பில் அவர்களும் என்னுடைய தந்தையார் அவர்களும் மிக நெருக்கமாக நட்புரிமையும் உறவும் பூண்டு பழகியவர்கள். என்னுடைய சின்னஞ்சிறிய கிராமம் தென்பாண்டி மண்டலத்திலே ராமநாதபுரம் சீமையிலே இருக்கக்கூடிய மல்லாங்கனறு என்கின்ற சின்னஞ்சிறிய கிராமத்திற்கு இன்றைக்கு ஓரளவுக்கு பெரிய ஊராக இருந்தாலும் ஒரு 40 வருடங்களுக்கு முன்பாக, 45 வருடங்களுக்கு முன்பாக சின்னஞ்சிறிய கிராமமாக இடந்தெரியாத இடத்திலே இருக்கக்கூடிய அந்த கிராமத்திற்கு பெரியவர் அன்பில் அவர்கள் அங்கே வருகை தந்து அவர் அந்த கிராமத்தில் ஒரு பெரிய ஊர்வலத்தை என்னுடைய தந்தையார் நடத்திய போது சிறு பையனாக இருந்த என்னை அவருடைய மடியிலே தூக்கி வைத்துக்கொண்டு அந்த ஊர்வலம் முழுவதும் அன்பில் அவர்கள் கலந்து கொண்ட அந்த நிகழ்ச்சி என்னுடைய மனதிலே என்றைக்கும் நீங்காத இடம்பெற்றிருக்கக்கூடிய நிகழ்ச்சி. அதற்கு பின்னாலே நான் சட்டமன்ற உறுப்பினராக 998ஆம் ஆண்டு சட்டமன்றத்துக்குள்ளே நுழைகின்ற போது சட்டப்பேரவையிலே நான் என்னுடைய கன்னி பேச்சை ஆரம்பிக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் நான் முதன் முதலாக சட்டமன்றத்திற்குள் வந்திருக்கிறேன். ஒரு இளைஞனாக உள்ளே நுழைந்திருக்கிறேன். சட்டமன்றத்தில் எப்படி பேச வேண்டும், சட்டமன்றத்திலே நான் பேசுகிற போது எனக்கு அருகே இருந்த அதற்கான ஒரு மன உறுதியை எனக்கு தர வேண்டும் என்ற நோக்கில் பேரவையினுடைய இன்னொரு பகுதியிலே அமர்ந்திருந்த என்னுடைய ஆருயிர் அருமையண்ணன், என்னால் இன்றைக்கு மறக்க முடியாத எங்கள் குடும்பத்தில் ஒருவராக நாங்கள் கருதக்கூடிய ஆருயிர் அண்ணன் பொய்யாமொழி அவர்கள் அவர் இருந்த இடத்திலிருந்து என்னுடைய பக்கத்திலே வந்து நான் பேசி முடிக்கிற வரை எனக்கு பக்கத்தில் இருந்து எனக்கு உறுதுணையாக என்னை உற்சாகப்படுத்தி அந்த மன்றத்திலே பேசி நான் முடித்தவுடன் என்னை படித்து இழுத்து கொண்டு இன்றைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணன் தளபதி இடத்திலே கொண்டு போய் அவர் கையிலே ஒப்படைத்து எனக்கு அவரிடத்திலே ஆசையினை பெற்றுத்தந்த அந்த அண்ணன் பெற்றுத்தந்த குலவிளக்கு தான் என்னுடைய அருமை தம்பி மகேஷ். அதற்கு பின்னாலே அவர் பெற்ற செல்வம் மகேஷ் சட்டமன்றத்துக்குள்ளே வந்து அவருடைய கன்னி பேச்சிலே அவர் அதே சட்டமன்றத்திலே கன்னி பேச்சு ஆற்றுகிற போது அந்த சட்டப்பேரவையிலே உறுப்பினராக நானும் அங்கே இருந்து, நான் மட்டுமல்ல பெரியோர்களே தோழர்களே, ஆளுங்கட்சி வரிசையிலே அன்றைக்கு இடம்பெற்றிருந்தவர்களும் எதிர்க்கட்சி வரிசையில் இடம்பெற்றிருந்தவர்களும் பார்வையாளர்களும் பத்திரிகைக்காரர்களும் அத்தனை பேரும் ஒருங்கே வியந்து பாராட்டக்கூடிய அளவிலே தன்னுடைய கன்னி பேச்சை நிகழ்த்திய தம்பி, அதை பெருமையோடு பார்த்து கொண்டிருந்த அண்ணன் தான். அதைவிட மேலாக அவர் அமைச்சராக பொறுப்பேற்று பள்ளிக்கல்வித்துறையுடைய அமைச்சராக அந்த மானிய கோரிக்கைக்கு அவர் எந்த குறிப்பும் இல்லாமல் எதையும் பார்க்காமல் ஏறத்தாழ ஒரு மணி நேரம் அந்த துறையினுடைய நீள அகலங்களையெல்லாம் அளந்து தம்பி ஆற்றிய உரை தமிழ்நாடு சட்டமன்ற வரலாற்றிலே என்றைக்கு இடம்பெற்றிருக்கக்கூடிய உரை. அதையும் அவருக்கு பக்கத்திலே இருந்து முன்னாலே அமர்ந்து கேட்கக்கூடிய வாய்ப்பை காலம் எனக்கு வழங்கியிருப்பது எனக்கு பெருமகிழ்ச்சி. அந்த தம்பி என்னை அழைத்து இந்த நிகழ்ச்சியிலே இங்கே இருக்கக்கூடிய பெரியவர்கள், அருமையான உரைவீச்சினை நிகழ்த்தக்கூடியவர்கள், தமிழ் அறிஞர்கள், சொல்வேந்தர்கள் அத்தனை பேரும் நிறைந்திருக்கக்கூடிய சபையிலே எனக்கு இன்றைக்கு இங்கே உங்களிடத்திலே உரையாற்றுவதற்கு வாய்ப்பை தந்திருக்கிறார். இங்கே பேசக்கூடிய ஒவ்வொருவருடைய உரைகளையும் பல முறை கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்பை நான் பெற்றிருக்கிறேன். நிகழ்ச்சியில் மாத்திரமல்ல, அவர்கள் ஆற்றக்கூடிய யூடியூபிலே அவர் பேசியிருக்கக்கூடிய பல்வேறு பேச்சுக்களை, அவருடைய நயங்களையெல்லாம் அறியக்கூடிய அந்த வாய்ப்பை தந்திருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் நானும் இடம்பெற்றிருப்பதில் எனக்கு பெரிய மகிழ்ச்சி. தலைவர் கலைஞருடைய நூற்றாண்டு விழாவை நாம் இங்கே கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அந்த தலைவருடைய நூற்றாண்டு, ஒரு நூற்றாண்டு காலம் வாழ்ந்திருக்க அந்த கூடிய அந்த பெருமகன், அந்த பெருமகனுடைய புகழையெல்லாம் எடுத்துச் சொல்வதற்கு அவர் எப்படியெல்லாம் வாழ்ந்தார் என்பதையெல்லாம் ஓரிரு நாட்களில் இல்லை, ஓராண்டு காலம் அல்ல, இன்னும் ஒரு நூற்றாண்டு காலம் வந்தாலும் ஒரு தலைவனுடைய புகழை நாம் பாட முடியும் என்று சொன்னால் அது முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் ஒருவராக இருக்க முடியும். அவருடைய புகழை பாடுவதென்றால் இனி எத்தனை காண்டத்திற்கு எத்தனை பேர் வேண்டுமானாலும் பாடலாம். காரணம், தமிழ்நாட்டினுடைய வரலாற்றில் எத்தனையோ தலைவர்கள் வருகிறார்கள். ஆனால் ஒரு தலைவன் தானே பாவேந்தனாகவும் இருந்து, தானே பார்வேந்தனாகவும் இருந்து, தானே ஒரு பாவலனாகவும் இருந்து, அந்த பாட்டிற்கு தானே ஒரு பாட்டுடை தலைவனாகவும் இருந்திருக்கக்கூடிய ஒரே தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞராகத்தான் இருக்கிறார்.
அவருடைய நீள அகலங்கள், அவர் ஆற்றியிருக்கக்கூடிய பணிகள், அவர் அளித்திருக்கக்கூடிய கொடைகள் தமிழ் இலக்கியத்திற்கு இவற்றையெல்லாம் சொல்லுவதற்கு நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். அது விருக்கி பெருக்கி பெருக்கக்கூடியதாக இருக்கும். கலைஞர் என்பவர் ஒரு விஸ்வரூபியாக இருக்கக்கூடியவர். அவருடைய பரிமாணங்கள், அவர் ஆற்றியிருக்கக்கூடிய பணிகள் இன்றைக்கு வேண்டுமானால் நீங்கள் எடுத்துக்கொள்வீர்கள் என்று சொன்னால் அது எழுதுகோலா செங்கோலா என்பதை நீங்கள் எடுத்துக்கொண்டு கூட இன்றைக்கு வாதிட்டால் அது கலைஞர் என்கின்ற அந்த மகத்தான மனிதனுடைய ஒரு பக்கத்தினுடைய சுவையாக இருக்கும். இன்னும் கூட நான் சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால், கலைஞர் என்பவர் வெள்ளத்தாலே செய்திருக்கக்கூடிய ஒரு பிள்ளையார். வீட்டிலே கும்பிடுகிற போதெல்லாம் வெள்ளத்திலே ஒரு பிள்ளையாரை பிடித்து வைப்பார்கள். அந்த வெள்ளத்திலே பிள்ளையாரை பிடித்து விட்டு முடித்துவிட்டு வெள்ளத்திலே இருக்கக்கூடிய பிள்ளையாருடைய எந்த பக்கத்தை உடைத்து கொடுத்தாலும் அது எந்த பக்கத்தை சுவைத்தாலும் அது எப்படி இனிப்பாக இருக்குமோ அதே போல கலைஞரை எந்த பக்கத்திலிருந்து நீங்கள் அனுபவித்தாலும் கலைஞர் எல்லோருக்கும் இனிக்கக்கூடியவராக இருப்பார். நான் குறிப்பிட்டு சொன்னேன் காரணம் அவர் ஒரு விஸ்வரூபி என்று சொன்னேன். காரணம் அவருடைய பரிமாணங்களை யாரும் அழைக்க முடியாது. நீங்கள் இன்றைக்கு முழுவதும் அல்ல, இனி ஒரு வருட காலம் அல்ல, இனி நான் குறிப்பிட்டது போல ஒரு நூற்றாண்டுக்கு பேசலாம். பல தலைவர்களுக்கு அது வாய்ப்பது. இன்னும் கூட சொல்ல வேண்டும் என்றால், ஒரு முறை அண்ணா அறிவாலயத்திலே கலைஞர் அவர்கள் உரையாடி கொண்டிருக்கும் போது, அப்போது ஆட்சி பொறுப்பில் இல்லை, நாங்கள் ஒரு 4-5 பேர் கலைஞர்களுடைய பக்கத்தில் இருந்தோம். அப்போது கதவை திறந்து கொண்டு கட்சியினுடைய மூத்த தலைவர் ஒருவர் வந்தார். அவரை பார்த்தவுடன் கலைஞர் அவர்கள் கேட்டார், என்னையா உன்னுடைய கட்டுரையை நான் இன்றைக்கு காலையிலே முரசொலியிலே படித்தேன் என்று சொன்னார். மறைந்துவிட்ட ஒரு தலைவரை குறித்து அந்த கட்டுரை வந்திருந்தது. அதை பார்த்துவிட்டு படித்துவிட்டு காலையிலே அவர் உள்ளே வருகிற போது தலைவர் அவரிடத்தை சொன்னார், எல்லாம் சரிதாயா, ஆனால் அந்த தலைவரை பற்றி எப்போதும் நீ எழுதி கொண்டிருக்கிறதே இத்தனை வருஷமாக திருப்பி திருப்பி ஒரே செய்தியவே நீ சொல்லிக் கொண்டே இருக்கிறே என்று அவரிடத்தை கேட்டார். அவர் சொன்னார், அவ்வளவுதான் என்னால் எழுத முடிகிறது, அவர் இறந்து விட்டார், போய்விட்டார், அவரை பற்றி எவ்வளவு காலம் நான் சொல்வது, திருப்பி திருப்பி நான் கூறுவது கூறல் என்கின்ற அந்த குறையின்படி அவரை பற்றி அவ்வளவுதான் நான் சொல்கிறேன் சொன்னால். ஆனால் கலைஞர் என்ற ஒரு தலைவர் தான் அந்த குறையிலுமிருந்து தன்னை விடுவித்துக் கொண்டு தான் வாழ்ந்த காலத்திலும் சரி, தன் மறைவிற்கு பிறகும் சரி, இனி நூற்றாண்டு காலம் கடந்தாலும் தன்னை பற்றி எல்லோரும் எல்லா வகையிலும் பேசக்கூடிய ஒரு தலைவர். பெரிதுனும் ஒரு ஒன்று சொல்லுவாங்க, எது பெரியது என்று ஔவையாரிடத்திலே வடிவேலன் கேட்டபோது, பெரியது கேட்கின் எரிதழல் வேலோல் பெரிது பெரிது புவனம் பெரிது என்று அடங்கி புவனமோ நான்முகன் படைப்பு என்று ஒவ்வொன்றாக வருகிற போது கடைசியில் பெரிது எது என்று வருகிற போது பெரிது என்பது தொண்டருடைய திறமைதான் பெரிது, தொண்டர்தம் பெருமை சொல்லினும் பெரிதே என்று தொண்டருக்கு அந்த பெருமையால் சொன்னார். ஔவையார் இன்றைக்கு இருந்தால் தொண்டர்தம் பெருமையை விட கலைஞர் தம் பெரிதுதான் சொல்வதற்கு அரிது என்று சொல்லியிருக்கக்கூடிய அளவிற்கு அவர் இன்றைக்கு வந்திருப்பார். காரணம், தலைவர்கள் தோன்றலாம், மறையலாம். மன்னா உலகத்து மன்னுதல் குறித்தோர் தம்புகழ் நெறி தாம் மாய்ந்தனரே என்று புறநானூறு சொல்லுகிறது. நிலையற்ற இந்த உலகத்திலே ஒருவன் நிலையான ஒன்றை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் அவன் தன் புகழை விட்டு செல்கிறான் என்று. அப்படி தான் மறைந்து விட்டாலும் இனி வருங்கால சந்ததியில் அத்தனை பேருக்கும் புகழை நிறுத்தி கொண்டவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அவரோடு பழகக்கூடிய வாய்ப்பை தம்பி மகேஷ் அவர்கள் சொன்னதைப் போல அவருடைய மாணாக்கர்களிலே ஒருவராக இருந்து அவரிடத்திலே அரிச்சுவடியை பயிலக்கூடிய ஒரு வாய்ப்பை நான் பல சந்தர்ப்பங்களிலே பல முறைகளிலே நான் பெற்றவன் என்கின்ற வகையில் அவரை அணுக்கத்திலிருந்து பார்க்கக்கூடிய வாய்ப்பை பெற்றவன் என்ற முறையில் என்றைக்கும் வியக்கக்கூடிய தலைவர். நான் நேரத்தை அதிகமாக எடுக்க விரும்பவில்லை. ஆனால் ஒன்றை சொல்லி என் உரையை நிறைவு செய்கிறேன். தம்பி அவர்கள் பேசுகிற போது சொன்னார்கள், அண்ணா அறிவாலயத்தை, அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை தலைவர் கலைஞர் அவர்கள் உருவாக்குகிற போது அவருக்கு பக்கத்திலே அணிலாக இருந்து நாங்கள் பாடுபட்டோம் என்று. அவருக்கு பக்கத்திலே அண்ணா நம்முடைய நூலகத்தை நாங்கள் உருவாக்குகிற காலத்தில் ஈடுபட்டிருந்தாலும் கலைஞர் பெயராலே ஒரு நூற்றாண்டு நூலகத்தை இந்த பார் முழுக்க வைக்கக்கூடிய அளவிலே மதுரை என்பதிலே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உருவாக்குகிற போது தம்பி மகேஷ் பொய்யாமொழி அந்த அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை விட 100 மடங்கு ஒரு சிறப்பான நூலகத்தை அங்கே உருவாக்கிய அந்த பெருமை தம்பி மகேஷுக்கு உண்டு. அந்த அண்ணா நூற்றாண்டு நூலகம் அன்றைய தினத்திலே மிகச் சிறப்பாக உருவாக்கப்பட்டிருக்கிறது, மிக பிரமாண்டமாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய திறப்பு விழாவுக்கு முதல் நாள் தலைவர் கலைஞர் அவர்கள் அதனுடைய சிறப்புகளை எல்லாம் பார்த்துவிட்டு வெளியே வருகிறார். அவருக்கு பக்கத்திலே நான் நின்று கொண்டிருக்கிறேன். நான் துரைமுருகனும் அண்ணன் வீரபாண்டி ஆறுமுகம் அவரும் நிற்கிறார்கள். வெளியே வந்து கலைஞர் அவர்கள் அந்த உயரமான ஓங்கி வளர்ந்திருக்கக்கூடிய அந்த கட்டடத்தை பார்க்கிறார், அதனுடைய சிறப்புகளை சிலாகிக்கிறார். அத்தனையும் பார்த்துவிட்டு ஒரு முறை கண்ணை லேசாக சுருக்குகிறார். அருகில் இருந்து என்னை பக்கத்திலே அழைக்கிறார். நான் பக்கத்திலே போய் என்னையா என்று கேட்டுக்கிற போது சொன்னார், தென்னரசு, மிக பிரமாதமாக இந்த கட்டடம் வந்திருக்கிறது, மிக பிரம்மாண்டமாக இருக்கிறது, இதனுடைய சிறப்புகளையெல்லாம் பார்க்கிற போது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படுகிறது. ஆனாலும் நான் உன்னிடத்திலே ஒன்றை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் சொல்லுங்கய்யா என்று கேட்டேன். இவ்வளவு பெரிய பிரம்மாண்டம், இவ்வளவு பெரிய சிறப்புகள், ஓங்கி உயர்ந்த இந்த மாளிகை, இத்தனை பிரம்மாண்டமும் சாதாரணமாக குடிசையிலே வாழக்கூடியவர்களை இந்த இடத்திற்கு வரவழைத்து விடாமல் இந்த பிரம்மாண்டம் தடுத்து விடுமோ என்று நான் அச்சப்படுகிறேன். அத்தனை பேரும் இந்த இடத்திற்குள்ளே வந்து படிப்பதற்கு இந்த இடம் இருக்க வேண்டும். இது ஒரு வகையிலே இது ஒரு அச்சத்தை ஏற்படுத்தினால் கற்றறிந்தவர்கள், PhD படிக்கக்கூடியவர்கள், கல்லூரி மாணவர்கள் அல்லது வேறு பலவற்றவர்கள், யார் யாரெல்லாம் பேராசிரியர்கள், அவர்கள் மட்டும்தான் வந்து இங்கே உள்ளே இருந்து படிக்க முடியும். சாதாரண ஏழை எளியவர்கள் இங்கே வருவதற்கு அச்சப்படக்கூடிய வகையிலே ஒரு வகையிலே இந்த பிரம்மாண்டம் இதை தடுத்து விடுமோ என்று சொன்ன அந்த கட்டத்திலும் சமூக நீதிக்காக கவலைப்பட்ட ஒரு தமிழன் இருக்கிறான் சொன்னால் அது கலை.
தோழர்களை நான் சொல்லுவேன், இந்தியாவிலே வேறு எந்த நூலகத்திலும் இல்லாத வகையிலே ஓன் புக் ரீடிங் என்று உங்களுடைய சொந்த புத்தகங்களை யாராக இருந்தாலும் ஒரு நூலகத்துக்குள்ளே கொண்டு வந்து படிக்கலாம் என்கின்ற வசதியை அன்றைக்கு தமிழ்நாட்டிலே அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை உருவாக்கினோம் என்று சொன்னால் அதற்கு அன்றைக்கு வித்திட்டு இந்த கருத்தை சொன்னவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். அந்த பெருமகனுடைய நூற்றாண்டு விழா எவ்வளவு உயரத்தில் இருந்தாலும் சாதாரணமான கோபுரத்தில் இருந்தாலும் குடிசைவாசிகளை பற்றி கவலைப்பட்ட ஒரு மகத்தான மாமனிதனுடைய நூற்றாண்டு நிறைவு விழா மனம் நிறைகின்ற விழாவாக நடைபெறக்கூடிய இந்த விழாவில் நானும் கலந்து கொண்டு வாழ்த்தக்கூடிய வாய்ப்பை தந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.